யாழிசை யாழியின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சக்தி நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். பொங்கும் பொன்னி நதி பாயும் அற்புத பூமி சோழவள நாடு. செந்நெல்லும் கரும்பும் எக்காலமும் செழித்து வளர்ந்து மக்களை வறுமையின்றி பசியின்றி வாழ வைக்கும் அருமையான அந்நாட்டில் வரிஞ்சை என்றொரு சிறப்பான ஊர். அவ்வூரில் சிறப்பு பெற்ற வேளாளர் மரபிலே சக்தி நாயனார் என்பவர் அவதரித்தார். அவருக்கு சிறு வயதிலேயே சைவ பற்றும் சைவத்தின் தெய்வமான சிவபெருமான் மீது அளவற்ற பற்றும் ஏற்பட்டது. தினமும் சைவ திருமுறைப்படி சிவனை வணங்கி வந்தார். சிவத்தலங்களில் உழவார பணியை மேற்கொண்டு செய்து வந்தார். சிவனை வணங்கும் சிவனடியார்கள் மேல் அளவற்ற பற்றும் பாசமும் மதிப்பும் மரியாதையும் வைத்து அவர்களுக்கு வேண்டியதையும் செய்து வந்தார். குறிப்பாக சிவனடியார்கள் எந்த விதத்திலும் சிறு துன்பமும் அடையக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். சிவபெருமானுக்கு மாலை சாற்றுவதற்காக நந்தவனங்களுக்கு சென்று மலர்களை பறித்து அவைகளை மாலையாக்கி இறைவனுக்கு அணிவித்து அழகு பார்ப்பதே அவரது சிறப்பான பணியாக இருந்தது. சிவனடியார்கள் பசி பட்டினியுடன் இருக்கக்கூடாது என்பதற்காக மடாலயங்கள் கட்டி அவர்களுக்கு அமுது படைத்து வந்தார். சைவ மரபை பற்றியோ சிவபெருமான் பற்றியோ சிவனடியார்களை பற்றியோ எவராவது கேலியாக பேசினாலோ கிண்டலாக வார்த்தைகளை வீசினாலோ அவர்களின் நாக்குகளை தண்டாயுதத்தால் தாக்குவார், கத்தியால் நறுக்குவார். அகிலாண்ட நாயகன் ஆனந்த கூத்தன் சிவபெருமான் மீது கொண்ட பற்றால் இவ்வாறு செய்து வந்ததால் அவரை சக்தி நாயனார் என்று அழைத்தனர். பெருமானை அடையும் வரை சிவதொண்டையே தன் பிறவி பயனாக செய்து வந்தார் சக்தி நாயனார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.